விழுப்புரம் அருகே மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ள ஜலகண்டேஸ்வரர், கனகதண்டி மாரியம்மன், அய்யனார் கோவில் உள்ளிட்ட 3 கோவில்களில் வெகு விமர்சையாக நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் சிறுவந்தாடு அருகேயுள்ள மேட்டுப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஜலகண்டேஸ்வரர், கனகதண்டி மாரியம்மன், அய்யனார் கோவில் அமைந்துள்ளது. இந்த 3 கோவிலில் நடைபெற்று வந்த திருப்பணிகள் முடிவடைந்து கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு நதிகளில் இருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்ட கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக வேள்வி பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று 6ஆம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு பூர்ணாகுதி உடன் நிறைவு பெற்றது. பின்னர் கடம்புறப்பட்டு மேலதளங்கள் முழங்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்த புனித நீர் கலசங்கள் கோபுரத்தின் மீது ஏற்றி வைக்கப்பட்டு சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் ஊற்றி வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் தெளிக்கப்பட்டது. இக்கும்பாபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.